ஹாய், வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உலகநாயகன் kamal haasan அவர்கள் ஜாலியாக லாஸ் வேகஸில் NAB 2025 ஷோவில் இருந்துக்கிட்டு ஜாலியாக ஃபோட்டோ எடுத்து போட்டுட்ருக்காரு. அந்த கமல் சார் வந்து கொஞ்சம் ஸ்லிம்மும் ஆகிட்டாராம். அவர் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்லிம் கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவும் போட்டிருந்தார். வேறு லெவலில் செம்ம தோரணையாக இருந்தார். நம்மளாம் 70 வயசில் அந்த மாதிரி இருப்போமா? அந்த அளவுக்கு இருந்தாலே போதுமே அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு நல்லா இருந்துச்சு. சரி, kamalhaasan அவர்கள் யூஎஸ்ல இருக்காரு. அவரோட Makkal Needhi maiam கட்சி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? kamalhaasan அவர்கள் யூஎஸ் போகிறதுக்கு முன்னாடி செயற்குழு கூட்டம் நடத்திக்கிட்டு போனார். செயற்குழு கூட்டத்தில் அவர் சில விஷயங்கள் பேசி சில டார்கெட் கொடுத்துட்டு போயிருந்திருக்கிறாரு. அவங்க அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டே வாரத்தில் 10 இடங்கள்ல 10 ஆலோசனை கூட்டங்கள், 10 மாவட்டத்தில் 10 ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் போக ரொம்ப தீவிரமாகவும் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது 2026 தேர்தலுக்காக தயாராகி வந்துட்டு இருக்காங்க. பூத் கமிட்டி போடணும் அப்படின்றது kamalhaasan அவர்களோட கட்டளை. 2026 தேர்தலில் இதே இந்தியா கூட்டணியில தான், திமுக கூட்டணியில தான் kamalhaasan அவர்களோட கட்சி Makkal Needhi maiam கட்சி போட்டியிட போகுது. எப்படியாவது ஒரு 10 சீட்டாவது வாங்கிடணும், அப்படி 10 சீட்டு வாங்கணும்னா நம்ம தொகுதியெல்லாம் பூத் கமிட்டி போட்டு ஆகணும் அப்படின்னு சொல்லி தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. 2026 Makkal Needhi maiam சார்பாக கண்டிப்பாக சில எம்எல்ஏக்கள் போவாங்க அப்படின்றது தான் அப்போ நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. எப்படி ஜெயிக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, ஜெயிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான். எல்லாம் என்ன நினைப்பீங்க, எல்லாம் கமெண்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவானுங்க, இவர் தனியாகவே நிற்கணும், கடைசி வரை தனியாகவே நின்றுக்கிட்டே இருந்துச்சுன்னா கதைக்கு ஆகாது. சும்மா அதாவது ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் யோசிப்பாங்க. தனியாகவே நின்றுட்டு இருந்து சும்மா நம்மளுக்கு மட்டும் கட்சி சார்பாக காசு வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்க அதான் வீரம் நினச்சிங்கன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. kamalhaasan அவர்களுக்கு தெரியாதா இவ்வளவு விமர்சனங்கள் வரும்? நம்ம திமுகவே விமர்சிச்சிருக்கோம் 2021 தேர்தலுக்கு முன்னாடி, இப்போ அது கூட கூட்டணி வச்சிருக்குமே, அப்போ இவ்வளவு விமர்சனங்கள் வரும் அப்படின்றது அவருக்கு தெரியாதா? பட் வேற வழி இல்லை, கூட்டணி ஒன்று தான் தமிழ்நாட்டில் ஜெயிக்கும், கூட்டணி இல்லாமல் தனியாக நின்னு ஜெயிக்க முடியாது. அது kamalhaasan அவர்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு. சரி, கூட்டணி வைக்கணும்னா யாரோட கூட்டணி வைக்கிறது? இப்போ நம்ம நேர்மையான கட்சி கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னா அப்படி ஒரு கட்சியை காணாம். kamalhaasan அவர்கள் தன்னை நேர்மைன்னு சொல்லிக்க முடியும், மற்றவனா நேர்மைன்னு சொல்லிக்க முடியுமா? யாரும் சொல்ல முடியாது. இங்க இருக்கிறது ரெண்டே ரெண்டு பெரிய கட்சிகள் தான், ஒன்று திமுக, ஒன்று அதிமுக. ரெண்டுமே ஊழல்ல ஒன்று செய்யாத கட்சிகள் அப்படின்னு எந்த கட்சியும் ரெண்டு கட்சியிலையும் சொல்ல முடியாது இதுல. ஆனால் அந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக என்ன பண்ணிடும், பாஜக என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுடும். இப்போ இருக்க அதிமுக, அந்த அம்மா இருந்தப்ப இருந்த அதிமுக அது வேற அதிமுக, மோடியா இந்த லேடியா அப்படின்னு கேட்ட அதிமுக, இப்போ இருக்க அதிமுக மோடி எங்கள் டேடி அப்படின்னு சொல்ற அதிமுக, அவங்க என்ன சொன்னாலும் செஞ்சிடும். ஸோ kamalhaasan அவர்கள் என்னைக்குமேவும் அந்த பாசிச சக்திகளோட பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டார். அதுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய கட்சிகளோடையும் கூட்டணி வைக்க மாட்டார். ஸோ ரெண்டுல எது பெட்டர் சாய்ஸ் அப்படின்னு kamalhaasan அவர்களோட கொள்கைப்படி பார்க்கும்போது திமுக தான் வருது. ஸோ திமுக கூட்டணியில் இணைஞ்சு எப்படியாவது சட்டமன்றத்தில் அவர் எம்எல்ஏக்கள் வாங்கிடணும் அப்படின்றது தான் kamalhaasan அவர்களோட டார்கெட். என்ன பண்ணுறது, தனியாக வந்தால் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, தனியாக வந்தாலும் கேலி கிண்டல் விமர்சனம் தான் பண்ணுறாங்க. சரின்னு ஒரு கூட்டணி வச்சாலும் கேலி கிண்டல் விமர்சனம் தான் பண்ணுறாங்க. மக்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நாள் ஆகும்னா அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது kamalhaasan அவர்களால். மக்கள் புரிஞ்சுப்பாங்க, எப்போ புரிஞ்சுப்பாங்க அப்படின்றது கேள்விக்குறி தான். இவர் நம்ம முதலமைச்சர் ஆக்கணும்னா, kamalhaasan அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆக்கணும்னா எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. உண்மையிலேயே ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் தான் இருக்குது. இன்னைக்கு ஜெயிக்க வச்சிருந்தா எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும் தான். ஃபஸ்ட்டு நேர்மையான ஒரு ஆட்சியை பார்த்துருக்கலாம். அதாவது அரசாங்கம் நம்மளுக்கு ஒதுக்குற முழு தொகையும் மக்களுக்கு வந்து சேர்ந்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும், அதை நம்ம பார்த்துருக்கலாம். ஆனால் பார்க்க முடியாமல் போச்சே. ஆனால் அதை மக்கள் யோசிக்கணும் இல்லையா, மக்கள் சிந்திக்கணும். kamalhaasan அவர்கள் என்ன பண்ணுவார், இப்போ ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியாக அவர் பண்ணிட்டு இருக்காரு? கேள்வி விமர்சனம் பண்ணுறவங்க எப்பயும் பண்ணிட்டு தான் இருக்க போகிறான். ஜெயிச்சுட்டு என்ன பண்ண போகுது Makkal Needhi maiam அப்படின்றது தானே அவங்களுக்கு. 2026 தேர்தலில் Makkal Needhi maiam சார்பாக கண்டிப்பாக சில எம்எல்ஏக்கள் உள்ளே போகிறாங்க, சட்டமன்றத்துக்கு உள்ளே போகிறாங்க. அவங்களுக்கு இப்பயே நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். kamalhaasan அவர்கள் போல நேர்மையாக இருந்து செயல்பட்டு Makkal Needhi maiam கட்சியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்துடணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். 2026 தேர்தலில் எத்தனை எம்எல்ஏக்கள் வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட்டுகளை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.